இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொருத்தவங்க பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இதெல்லாமே எப்படி இருக்கு இல்லையா, இது என்னென்னா மழை தண்ணி பட்டதுனாலங்க. பாருங்கள், இதெல்லாம் அப்படியே தொட்ட உடனே வந்துடும். இந்த பாருங்கள், நிறையவே இருக்குது. இது பாருங்கள், தொட்ட உடனேவே வருது, தெரியலையா? தொட்டோடனே வருது பாருங்கள். அதனால தான் இது போல் ஆகிறது. இது சும்மா வந்தோன்னே இது பாருங்கள், எல்லாமே இப்படி ஆயிருக்குது. இப்படி தொடும்போதே இப்படி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் எப்படி என்னென்னா, இங்கே எப்படி கொடி கொடியாக போயிருக்கும். இவங்க பாருங்கள், பா செம்மையாக இருக்குல்லங்க. நல்ல ஒரு கருப்பு அழகி பிளாக்காக இருக்குது. இன்னும் இந்த இது பெட்டல்ஸ் இன்னும் விரியலை. இதுக்குள்ளே பாருங்கள், ஃபயர் போல் வருது பாருங்கள், நல்லா ரெட்டிஸாக செம்மையாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது அவ்வளோதான் இருக்குது. இதனோட நிழலுக்காக வைக்கிறேன்னா இந்த லீஃப் இருக்குது பாருங்கள், அந்த லீஃபை இப்படி மறைச்சிட்ருக்குது. இப்போ பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குல்ல.